சமீபத்தில் கேரளா kovalam சுற்றுலா போயிருந்தேன். மதியம் எங்கே சாப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கும்போது, kovalamத்திலேருந்து 6 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கக்கூடிய கிருஷ்ணா ஹோட்டல் போகலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தேன். அந்த கிருஷ்ணா ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னா, kovalamத்திலேருந்து 4 வழிச்சாலை வந்து அதில் 1 கிலோமீட்டர் போன பிறகு மேப்பு போட்டு போங்க. அங்கே நாட்டுக்கோழி வறுவல், நாட்டுக்கோழி காந்தாரி எக்ஸட்ரா நிறைய ஐட்டம் இருக்குது. அதே நேரத்தில் நாட்டுக்கோழி ஐட்டம்ஸ் தான் அங்கே கிடைக்கும். இங்கே puttu, parotta, மதிய சாப்பாடு இது எல்லாமே கிடைக்குது. நான் மதிய நேரம் போயிருந்தேன். puttu, parotta, சாப்பாடு மூணையுமே நான் ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கு கூடவே நாட்டுக்கோழியில் 2 வெரைட்டிஸ் வாங்கியிருந்தேன். அந்த parotta கூட நாட்டுக்கோழி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்து, அதே நேரத்தில் puttu கூட நாட்டுக்கோழி வச்சு சாப்பிடும்போது ஆஹா ஓஹோன்னு மிக பிரமாதமாக இருந்து. இந்த ஹோட்டல் எப்போன்னா காலையில் 10 மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். இரவு 10 மணி வரைக்கும் அங்கே சாப்பிடலாம். விலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகம் எல்லாம் கிடையாது, நார்மல் விலை தான் அங்கே இருக்குது. மதிய சாப்பாட்டு கூட 3 கூட்டு, குழம்பு, கிழங்கு, மயக்கின கிழங்கெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. சாப்பிட்றதுக்கு மிகச்சிறப்பாக இருந்தது. மொத்தத்தில் 10 நிமிஷம் ட்ராவல் பண்ணி வந்தாலும் சாப்பிட்ட பிறகு அது ஒரு திருப்தி தான். நீங்கள் வரணுன்னா நீங்கள் காரில் வரணும், இல்லைன்னா பைக்கில் வரணும். அங்கே பஸ்ஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா பாலமாபுரம் மெயின் ரோடு வந்து அதுலேருந்து உள்ளால போக வேண்டியிருக்கும். கிருஷ்ணா ஹோட்டல் அப்படின்னு சொல்லி நீங்கள் லொக்கேஷன் போட்டு போங்க.
நீங்களும் kovalam சுற்றுலா வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போய் சாப்பிட்டு பாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும்.
கடைசியாக லெமன் ஜூஸை குடிச்சிக்கிட்டு நடக்க முடியாமலேயே நடந்து வந்துட்டேன்.
Dance with me.
Back and forth. Move my body back and forth. Move my body.